வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஃபைவ் BHK கேரளா டைப்பில் கட்டின அழகான பங்களா வீட்டை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு மத்தம்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. மத்தம்பாளையம் பஸ் ஸ்டாப் இருந்து ஒன் கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா ஆறு சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் மூவாயிரத்தி அறநூறுங்க. இந்த வீடு கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குங்க. போர்வெல் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டில் ஃபுல்லி ஃபர்னிஷ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கேரளா டைப்பில் வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு கட்டி மூணு வருஷம் ஆச்சுங்க. இந்த வீடு சொந்தத்துக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வீடுங்க. ஹை குவாலிட்டி மெட்டீரியல் யூஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. லைட் செட்டிங் ஒர்க் எல்லாமே நல்ல முறையில் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை ஒரு கோடியே எழுபது லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, விசிட் பண்ணுங்க. Thank you.